ஹலோ மக்களே, வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களில் பல பேர் பல வகையான வெயிட் லாஸ் ரெசிபி, டயட், உடலை குறைக்கக்கூடிய மருந்துகள் இதெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அது உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காம போயிருக்கலாம். இது எதனால் நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? உண்மையை சொல்லணும்னா எடை குறைப்பது ஒரு சில மருந்து எடுக்கிறதுனாலையோ அல்லது டயட் ஃபாலோ பண்ணுறதுனாலையோ மட்டும் இல்லை, அது ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணினா மட்டும்தான் நடக்கும். லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் அப்படின்னா என்ன? நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறை மாற்றம். இதை நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு நாளோ அல்லது ஒரு மாசமோ அப்படிங்கிறது இல்லை விஷயம். உங்களுடைய வாழ்க்கை நடைமுறை மாற்றம், அதாவது வாழ்க்கை முழுவதும் நீங்கள் இதை செய்யும் பொழுது உங்களுக்கு வெயிட் லாஸ் மட்டும் இல்லை, இதனால பல நன்மைகள் கிடைக்குது. இன்று நான் சொல்ல போகிறது ஐந்து சிம்பிளான விஷயம்தான். இதை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு மாதத்திலேயே கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு நான் கேரண்டி. நான் இங்கே எந்த மருந்தையும் ப்ரொமோட் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு எந்த செலவும் எக்ஸ்ட்ராவாக நான் ஏற்படுத்த போகிறதும் இல்லை. நம்ம வீட்டு வழக்கத்தில் செய்யக்கூடிய எடை குறைக்கும் ஐந்து சிறிய பழக்கங்களை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு பேப்பர் பென் எடுத்துக்கோங்க, இதை குறித்து வச்சுக்கோங்க. இதை ஒரு மாதத்துக்கு அட்டவணை போட்டு இந்த அஞ்சு விஷயங்களையும் பக்காவாக டிக் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது, அதிகாலையில் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கிறது. இதை ரொம்பவுமே நம்ம அலட்சியப்படுத்திட்டு இருக்கிறோம். காலையில் எழுந்த உடனே நம்மளுடைய உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும் போது தான் உடல் இயக்கம் ஆரம்பிக்கும். உடல் இயங்கும் பொழுதுதான் நமக்கு நம்மளுடைய வெயிட் லாஸ் இயக்கமும் தொடங்கும். நம்ம உடம்பு இரவு முழுக்க நமது உடம்பில் உள்ள நச்சுகளை சேமிச்சு வச்சிருக்கும். அதனால எழுந்த உடனே ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிச்சா அந்த நச்சுக்கள் வெளியேறி ஜீரண சக்தி தொடங்கும். உடல் மெதுவாக செயல்பட தொடங்க ஆரம்பிக்குது. வெதுவெதுப்பான தண்ணீரோட சேர்த்து சிறிய தேன் அல்லது எலுமிச்சை சாறு இதெல்லாம் கலந்து குடிக்கும் பொழுது நம்மளுடைய மெட்டபாலிசம் இன்னும் அதிகமாக செயல்பட அது உதவியா இருக்கும். அடுத்ததா சாப்பாட்டில் உள்ள அளவை கட்டுப்படுத்துறது. இதுக்கு சிம்பிளான ஒரு டிப்ஸ் சொல்றேன். நீங்க சாப்பிட போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அது எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரி, ஒரு கிளாஸ் சியா விதையை ஊற வைத்து தண்ணீர் நீங்க குடிச்சு வந்தீங்கன்னா இது பக்காவா வெயிட் லாஸுக்கு உங்களுக்கு உதவும். ஏன் அப்படி சொல்றேன்னா இதுல ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால உங்களுடைய குடலை இது பாதி நிரப்பிடுது. உங்களுக்கு சியா சீட்ஸ் சாப்பிடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு கப் வெஜிடபிள் மிக்ஸ் சாலட் சாப்பிடுங்க. இதனாலையும் உங்க வயிறு ஃபுல்லாகிறதுனால உணவு அதிகமாக எடுக்கக்கூடிய உணர்வு குறைஞ்சிருது. அரை வயிறு சாப்பாட்டுக்காக, கால் வயிறு தண்ணிக்காக, மீதி கால் வயிறு நீங்கள் காலியாக விடும்போது தான் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஜீரணத்துக்கு அது மிகவும் உதவியாக இருக்குது. வயிறு முட்டை சாப்பிடுவதை தவிர்த்தா நம்மளுடைய வெயிட் லாஸ் மிகவும் சீக்கிரமாக நடக்கும். இப்படி செய்யறதுனால நம்மளுடைய உடம்புல உள்ள கொழுப்பு சேராம தடுக்கவும் இது உதவுது. மூன்றாவதா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதை கடைபிடிக்கிறத நிறைய பேர் தவிர்க்கிறோம். அதாவது இரவு சாப்பாடு எட்டு மணிக்குள்ள சாப்பிட்டுட்டு பத்து மணிக்குள்ள தூங்குற பழக்கம் வச்சுக்கோங்க. இப்படி நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய உடல் இரவுல வந்து புதிய செல்களை உருவாக்க அது உதவியா இருக்கும். கொழுப்பை கரைக்கக்கூடிய வேலையை நம்மளுடைய உடல் தூங்கும்போது செய்வதற்கும் இது உதவியா இருக்கும். அதனால வேகமா உடல் எடை குறைக்க முடியும். லேட் நைட்ல முழிச்சு மொபைல் பார்க்கறது, இந்த நெட்ஃபிளிக்ஸ்ல சீரியஸ் பார்க்கறது, நைட்ல ஸ்நாக்ஸ் சாப்பிடுவது, இந்த பழக்கம் எல்லாம் இருந்தால் நம்மளுடைய தூக்கத்துடைய நேரம் கெட்டு போய் ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய எடை மட்டும் கூடாமல் பல பிரச்சனைகளையும் இது ஏற்படுத்தும். அடுத்ததாக கண்டிப்பாக தினமும் முப்பது நிமிஷம் பிரிஸ்க் வாக் பண்ணுங்க. பிரிஸ்க் வாக் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஹார்ட் பல்ஸ் நூறு வரைக்கும் போகக்கூடிய அளவில் கையை ஆட்டி விறுவிறுப்பாக நடக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அப்படி செய்யும் பொழுது நமது இரத்த ஓட்டம் சீராகி கொழுப்பை கரைக்கிற வேலையை உடம்பு செய்ய தொடங்குது. இது காலையிலேயே எந்திரிச்சு செய்யும் பொழுது தான் இது சாத்தியப்படும். மழைக்காலம், குளிர்காலம் இதெல்லாம் ஒரு காரணமாக பொருட்படுத்தாமல் எல்லா விதமான சூழலிலும் நம்ம இந்த பழக்கத்தை செய்யும் பொழுது நம்மளுடைய உடல் எடை மட்டும் குறையாம மன தைரியமும் உடல் வலிமையும் ஏற்படும். ஜிம்முக்கு போய் தான் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. ஜிம்முக்கு போகிறதுனால வேறு சில பயன்கள் நமக்கு ஏற்படும். வெயிட் லிஃப்டிங் பண்ணுறதுனால மசில் லாஸ் ஆகாமல் தடுக்குது. தற்போது உங்களுடைய உடல் இயல்பாக செயல்பட வேணும்னா நடப்பது போதுமானது. அதிகாலையில் செய்ய முடியாத சூழ்நிலை உள்ளவங்க மாலை நேரத்தில் நடைபயிற்சி பண்ணுங்க. அது ரத்த ஓட்டத்தையும் மன அழுத்தத்தையும் சமப்படுத்துது. ஐந்தாவது மற்றும் இறுதியாக நம்ம பார்க்க போகிறது வெள்ளை உணவுகள்னு சொல்லக்கூடிய தீட்டப்பட்ட பியூர் கார்போஹைட்ரேட்ஸ் உணவுகள் சாப்பிடுவதனால நம்மளுடைய இன்சுலின் லெவல் அதிகரிக்க செய்யுது. இதனால நம்மளுடைய சாப்பாடு சீக்கிரமாக கொழுப்பாக மாற்றப்படுது. உதாரணத்துக்கு வெள்ளை அரிசி, வெள்ளை சர்க்கரை, மைதா இப்படி எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி உணவுகளை நம்ம முடிந்த அளவு தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக brown rice, millets, fruits, vegetable இதெல்லாம் அதிகமாக நம்ம சேர்த்துக்கலாம். சரியான அளவு புரதம் எடுக்கிறதுனாலையும் நம்ம உடம்புல உள்ள கொழுப்பை குறைக்க அது உதவுது. புரதத்திற்கான ஃபுல் வீடியோ டீட்டெயில் அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் போடுறேன். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் பின்பற்றும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டாத கொழுப்புகள் தானாக குறைய தொடங்கும். எடை குறைப்பது அப்படிங்கிறது ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, அது ஒரு மனநிலை மாற்றம்.
Love how you make every meal feel special. So amazing. You always know how to our day.
நீங்கள் இந்த ஐந்து பழக்கங்களையும் ஒவ்வொரு நாளும் கடைபிடிச்சா ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்க உடம்பு சொல்லும், இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு. எடை குறைச்சா தான் நம்ம வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் அப்படின்னு இல்லை, நம்ம வாழ்ற வாழ்க்கை முறை மாறினால்தான் நம்மளுடைய எடை குறையும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைங்க. அதனால இன்றைய தொடங்குங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க மற்றும் நம்ம DAILY HEALTH TAMIL சேனலை Subscribe பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி.